Sindhu Bhairavi new promo. Siva கிட்ட மகா இங்கே பாரு சிவா, உண்மையை சொல்ல போறியா இல்லையான்றாங்க. நீ ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து சிந்துவை காப்பாற்றணும்னு நினைக்கிற, நீ உண்மையை சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்மளுடைய சிவா இருந்துட்டு இல்லை இப்போதைக்கு என்னால் எதுவும் சொல்ல முடியாதமான்றாங்க. ஏன்னா நான் உண்மையை சொல்லணும்னா கண்டிப்பாக வந்து பெரியம்மாவுடைய உயிர் போயிடுன்றாங்க. பெரியம்மாவுடைய உயிர் போகிறதுக்கு காரணமாக நானே இருக்கக்கூடாதுமான்றாங்க. அதனால தான் நான் இப்படி ஒரு விஷயத்த சொல்லலாம்னு முடிவெடுத்திருக்கேன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நான் சொல்கிற ஒரு வார்த்தையால தான் பெரியம்மாவோட உயிரும் சிந்துவோடைய அப்பா அம்மாவுடைய உயிருமே வந்து இருக்குது. நான் வந்து சிந்து தான் இது எல்லாமே பண்ணான்னு சொன்னால் மூணு பேருமே உசுரோடு இருக்க மாட்டாங்கம்மா. அதனால தான் நான் இந்த அளவுக்கு யோசிச்சு ஒரு முடிவு எடுத்திருக்கேன்ட்டு எல்லா விஷயத்தையுமே சிவா மகா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம சிவா இருந்துட்டு நீ அவ்வளோ இவ்வளோ தூரம் யோசிக்கிறியே, அவன் உன்னை பற்றி கொஞ்சமாச்சும் யோசிச்சால சிவான்றாங்க. யோசிக்காத ஒருத்தியை பற்றி நீ ஏன் இவ்வளோ யோசிக்கிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலன்றாங்க. சிவா அம்மா சொல்கிறத நீ கேளுன்றாங்க. இல்லைம்மா நான் கேட்க மாட்டேன்றாங்க. இங்கே பார், நீ 3 நாள் கழிச்சு கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி பஞ்சாயத்தில் சொன்னும், இல்லைன்னா அம்மாவுடைய உசுர் இருக்காது, இது என் மேலே சத்தியம்ன்றாங்க. சிவாவுடைய முடிவு என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.